Tenkasi மாவட்டத்தில் திமுகவுக்கான ஆதரவு பலம் முன்பு போல் இருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா? தமிழகத்திலேயே ராக்கெட் ராஜாவின் கட்சிக்கு இந்த தொகுதியில் நல்ல ஆதரவு இருக்கிறது. விஜய் விட சற்று முன்னோக்கி இருக்கிறார். தென் மண்டலத்தில் உற்று நோக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தை இன்று பார்க்க இருக்கிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகத்தில் வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை தட்டி பறிக்குமா என்பது குறித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக மக்களிடையே கருத்து கணிப்புகளை கேட்டிருந்தோம். அது குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy எழுச்சி பயணத்தை மேற்கொண்ட தருவாயிலும், தமிழக வெற்றி கழகத்தை துவங்கியுள்ள விஜய் இரண்டு மாநில மாநாடுகள் மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கிய பின்பும் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுகவுக்கான ஆதரவு பலம் முன்பு போல் இருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா, அதிமுக மற்றும் விஜயின் தாக்கம் மக்களிடையே எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை எல்லா மண்டலங்கள் வாரியாக பார்த்து வருகிறோம். அதில் இப்பொழுது தென் மண்டலங்களின் கருத்து கணிப்புகளை பார்த்து வருகிறோம். அதில் இப்பொழுது தென் மண்டலத்தில் உற்று நோக்கக்கூடிய தென்காசி மாவட்டத்தை இன்று பார்க்க இருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் Tenkasi, Alangulam, Kadayanallur, Vasudevanallur, Sankarankovil ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தென்காசி தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Alangulam தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், ராக்கெட் ராஜாவின் பனங்காட்டுப்படை கட்சிக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. தமிழகத்திலேயே ராக்கெட் ராஜாவின் கட்சிக்கு இந்த தொகுதியில் நல்ல ஆதரவு இருக்கிறது. விஜய் விட சற்று முன்னோக்கி இருக்கிறார். கடையநல்லூர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Vasudevanallur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Sankarankovil தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Tenkasi மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை திமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் அனைத்து தொகுதிகளிலும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. குறிப்பாக பனங்காட்
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.